அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நமக்கு ரொம்பவுமே விசேஷம் வாய்ந்த ஒரு தினமாக இருக்குதுங்க. நாளைய நாளில் நான் சொல்கின்ற இந்த நேரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் என்னென்னவெல்லாம் வந்து விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி நாளைய நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தலாம். நாளை டிசம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, மார்கழி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தி வந்து இருக்குது. நம்முடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம விநாயக பெருமானிடம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி வரும்போது எப்போதுமே நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து சொல்லி நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. அதாவது எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. கடன் தீரணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், பணம் வேணும்னு கேட்கணும். அப்போ பணம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், அதாவது வேண்டும் வேண்டும் அப்படின்னு தான் வந்து கேட்கணும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும் போது திருமணம் வந்து கைகூடும், சொந்த வீடு அமையும் பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை வந்து கிடைக்கும். அதே போல் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும், அளவில்லா செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிறப்பெல்லாம் நாளைய நாளில் இருக்குது. அப்படிங்கும்போது கூடவே நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமும் வந்து இருக்குது. அதுவும் அது வரக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா இன்னும் விசேஷம் வாய்ந்த ஒரு நேரம்னே சொல்லலாம். என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. மார்கழி மாதம்ங்கிறதே தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அப்போ இந்த மாதத்தில் நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் நடக்கும்னு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன் இல்லையா. இதில் அல்டிமேட்டாக நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து வருது. எந்த டைம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து மணி இருபது நிமிஷத்துலேருந்து ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நம்ம பூஜை அறையிலையோ இல்லை ஹால்லையோ விளக்கேற்றி வச்சு நம்மளுடைய கோரிக்கையை முழு மனதாக முன்வைக்கும்போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து நாங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் இன்னும் பலன் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. நீங்கள்லாம் இந்த முறை இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே இது குறித்து ரெண்டு பதிவுகள் நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியும் வந்து தீபம் ஏற்றுவீங்க.
அந்த தீபம் பூஜை அறையில இருந்தாலும் சரி, ஹால்லையாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட இலை கிடச்சிச்சின்னா அந்த இலையில வச்சு ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்து நேற்று இரவு ஒரு பரிகாரம் போட்டிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஏன் வந்து தீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்தே தொடர்ந்து சொல்கிறேன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சாதாரணமாக விளக்கேற்றினாவே நமக்கு நல்ல பலன் நிச்சயம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த அபிஜித் நட்சத்திரமும் வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம தீபம் ஏற்றக்கூடிய முறையை கையாளும் போது வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் அதில் எது பெஸ்ட்டோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறேன். இந்த பதிவிலையும் நம்ம தீபம் ஏற்றக்கூடிய ஒரு முறை குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளானது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஒருவேளை இந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கும்போது நான் மற்ற பதிவுகளில், அதாவது ஏற்கனவே ரெண்டு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு முறையை நீங்கள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முறை நமக்கு காலையிலேயே வரதுனால ஆஃபீஸ் போகிற பெண்கள் கூட எளிதாக காலையில் எழுந்ததுமே இதை செஞ்சு முடிச்சுட்டே வந்து போயிடலாங்க. ஏன்னா மற்ற நேரங்கள்னா தான் நம்மளால் இதை வந்து ஃபாலோ பண்ணுறது சிரமமாக இருக்கும். காலையிலேயே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் நமக்கு தெய்வாதீனமாக இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளில் இந்த அபிஜித் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். தயவு செஞ்சு யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. நாளைய நாளில் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கரெக்டாக சதுர்த்தி திதியிலேயே வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சதுர்த்தி திதியில் வரல, திருதியை திதியில தான் வருது. ஏன்னா பதினொன்று முப்பது வரைக்கும் நமக்கு திருதியை திதி தான் இருக்குது. திருதியை திதி அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த நாளில் நம்ம செய்யறது பார்த்திங்கன்னா நமக்கு மும்மடங்கு வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சித்திரை மாதத்தில் இதே திருதியை திதி வரும்போது தான் நம்ம வந்து மங்கள பொருட்கள் வாங்குறது, பொன் பொருள் ஆபரணம் வாங்குறது இதெல்லாம் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது ரெட்டிப்பாக மும்மடங்காக நமக்கு திரும்ப கொடுக்கும். அதுக்காக தான் பொன் பொருள் ஆபரணம் சேரணும், நல்ல பணம் சேரணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் அதெல்லாம் கோரிக்கையாக முன் வச்சிங்கன்னா நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த ஒரு தீபம் ஏற்றக்கூடிய முறைக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சு வெல்லம் வந்து நமக்கு தேவைப்படுது. சின்ன சைஸாக ஒரு ரெண்டு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து குழி மாதிரி வந்து இருக்கும். அப்படி குழி இல்லைங்கும்போது நீங்களே கூட அதை வந்துட்டு குழி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லைட்டாக ஏதாவது ஒரு பொருளை வச்சு சுரண்டி எடுத்தோம்னா சின்ன பள்ளம் மாதிரி ஆயிரும். ஒரு அரை இன்ச்சுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி பித்தளையோ காப்பரோ இந்த மாதிரி எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் பச்சரிசி வந்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் திருமணம் போடுற சுபகாரியங்கள் தான் தடையாகுது, அது நிறைவேறணுங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மஞ்சள் கயிறு, விரலி மஞ்சளை கட்டி நீங்கள் அந்த அரிசி மேலே வந்து வைக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து பணம் தான் சேரணும், பண கஷ்டம் தான் பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அரிசி மேலே சில்லறை காசு வந்து வைக்கலாம். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபான்ட்டு நீங்கள் வைக்கலாம். நகை சேரணும்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கும்போது ஒரு குண்டுமணி அளவுக்கு தங்கமோ வெள்ளியோ நீங்கள் அதை வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணலாம். நகையை நீங்கள் வைக்கும்போது தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் வைங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதை யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அதனால தான். இப்படி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பொருட்களை தேர்வு செஞ்சு அரிசியில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டு அச்சு வெல்லத்தையும் அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் நெய் ஊற்றுங்க. அந்த உருண்டை திரி இருக்கும் இல்லையா, குட்டியாக திரி, அந்த திரியை நீங்கள் நெய்யில் முக்கி எடுத்து இப்போ வந்துட்டு நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுடுங்க. விநாயகர் பெருமான் படத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குதுங்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா அங்கே கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றி வைக்கலாம். இப்போ மனதார அந்த தீபத்தை பார்த்த மாதிரியே உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லைன்னா அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை வந்து நடந்துட்ட மாதிரியே சொல்லுங்கள். இப்போ தங்க காயின் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஆபரணம் சேரணும், நிறைய தங்கம் சேரணும் அப்படிங்கிறத முன்வைங்க. காசு வச்சுருக்கிறீங்கும் போது எனக்கு பணம் சேரணும் பணம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வேண்டிக்கோங்க. இப்போ திருமண கயிறு வச்சுருக்கிறீங்கும் போது கல்யாணம் வந்து நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் உங்களோட கஷ்டங்களை இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துலேயும் சொல்லாதீங்க. அது தீர்வதற்கான வழியை மட்டும் நீங்கள் கேளுங்க. இப்போ இந்த மாதிரி இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் வேணால் ஃபோனில் அலாரம் வச்சுக்கோங்க. அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் இதே மாதிரி வந்துட்டு முன்வைங்க. அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த விளக்கு வந்து தானாகவே மலையேறட்டும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ஒரு அச்சு வெல்லம் எடுத்து நீங்கள் சமையலறையில் நீங்கள் ஏதாவது பொங்கல் செய்கிறீங்க, பாயசம் செய்கிறீங்கும் போது பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு அச்சு வெல்லத்தை நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா அதை தட்டி நிலைவாசலில் அல்லது கேட்டுக்கு வெளியில் அல்லது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு அந்த வெல்லத்தை நீங்கள் தூவி விடலாம். ஒன்று நாம் வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து தானமாக கொடுக்கறது சிறப்பு. அதே போல் அதில் நம்ம அரிசி போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசியுமே நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக கொடுக்கறது சிறப்பு. அடுத்து இந்த மஞ்சள் கயிறை நீங்கள் எடுத்து பூஜை அறையிலேயே வச்சுருங்க. காசு வச்சுருக்கிறவங்க அந்த காசை எடுத்து பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. தங்க நகை வச்சுருக்கிறவங்க ஆல்ரெடி நீங்கள் தங்கம் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதுலேயே வந்துட்டு இதையும் போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக பல மடங்கு பணமும் நகையும் சேர்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். இப்போ வாங்குற அளவு இல்லையா விலை இருக்குது அப்படின்னு சொல்லி தோணலாம். ஆனால் அதையுமே வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட எல்லா ஆபரணத்தையும் வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான இந்த நாளையும் நேரத்தையும் தவற விட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.